ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் பதினைந்து இறைவசனம் ஆறு. ஆண்டவர் கூறுவது, நீ என்னை புறக்கணித்து விட்டாய், என்னை கைவிட்டு ஓடிவிட்டாய். எனவே உன்னை அழிப்பதற்கு என் கையை உனக்கு எதிராய் நீட்டினேன். இரக்கம் காட்டி சலித்து போனேன். ஜெபம். எங்களை தேடி வருகின்ற அன்பு நேசரே, ஒவ்வொரு நாளும் உமது இதயம் எங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. ஆனால் நாங்கள் பல நேரங்களில் உம்மை மறந்து விடுகின்றோம். பலமுறை உம்மை புறக்கணித்து துன்பப்படுத்துகின்றோம். அன்பு தெய்வமே, நீர் இரக்கம் மிக்கவர். ஆகவே எங்கள் தவற்றை மன்னியும். எங்களை அணைக்கும் உம் கரங்களை எங்களுக்கு எதிராக திருப்பாதேயும். உம்மையே நாடி தேடும் இதயத்தை எங்களுக்கு தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.